வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியிலிருந்து ஒரு 16 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. ஏழுமலை பகுதியில் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஏழுமலையிலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க வந்திருக்கு. அருமையான செம்மண் பூமிங்க. ரோடு பேஸ்லேயே நமக்கு வந்து இடம் வந்து அமைஞ்சிருக்கு. 3 ஏக்கர், மொத்தமாக 3 ஏக்கர் விவசாய நிலம் தாங்க சேலுக்கு வந்திருக்கு. அண்ணன் தம்பி 2 பாகங்க, மொத்தம் 6 ஏக்கரில் அண்ணன் தம்பி 2 பாகம், ஆளுக்கு 3-3 ஏக்கர். கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி பாசனம் உண்டு நமக்கு. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த மண் வந்து காலவாசலுக்கு யூஸ் பண்ணலாம். காலவாசலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த மண்ணும் அமைஞ்சிருக்கு. நல்லா மண்கண்டமான பூமி. ஃபார்ம் லேண்ட் அமைக்கிறதுக்கு யூஸ் ஆகும், தென்னை மரம் போடுறதுக்கு யூஸ் ஆகும், கோழி பண்ணை போடுறதுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா கிழமேற்கு நிலந்தாங்க சேலுக்கு வந்திருக்கு. ஒரே ஓர்ஸில் கிழமேற்கில் லென்த்தாக வந்திருக்கு. லேண்டு வந்து ஃப்ரண்டேஜுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி வருங்க. மொத்தம் 3 ஏக்கர். அதாவது தம்பி பங்கு மட்டும் இப்போதைக்கு சேல்ஸுக்கு கொடுக்குறாரு. இவர் சேல் பண்ண பின்னாடி பிறகு அண்ணனும் சேல் பண்ணுவார். அவரும் அதை சொல்லியிருக்காரு. இது என்ன ரேட்டு போகுது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நானும் விற்பனை பண்ணுற ஐடியாவில் தான் இருக்கேன் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காருங்க. இவர் இப்போதைக்கு நமக்கு ரேட்டு வந்து கம்மியாக சொல்லியிருக்கிறாரு. அவர் அண்ணன் பங்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து கூட சொல்லியிருக்கிறாரு, கூட சொல்லிகிட்டு இருக்கார். அது வந்து ரெண்டாம் பட்சம் தான் நமக்கு. இது வந்து இப்போதைக்கு நமக்கு உறுதியாக சேலுக்கு கொடுக்குறாருங்க. அழகான செம்மண் பூமிங்க. நல்லா தண்ணி வசதி உள்ள ஏரியாவில் நமக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. கேணி சர்வீஸோடு வந்திருக்குங்க. கிணறு தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். நான் அந்த கிணறு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அந்த கிணறு. இது மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரந்தாங்க. இது பார்த்தோம் அப்படின்னா தெற்கு சைடு மேற்கு தொடர்ச்சி மலை. நன்றி மக்களே. ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 14 லட்சம் சொல்கிறாங்க. வாங்க உட்காந்து பேசிக்கலான்னு சொல்கிறாங்க.